சாப்பாட்டை கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னா நாங்க டப்புன்னு ஓடுறோம்.
இப்ப மழைக்கு அவங்க விடுவாங்க.
ஆமா, விளக்கம் விளங்காதம்மா, சத்தம் போடாம இருங்கோ. என்ன அம்மா ஏல
வந்துட்டு பழம் சாப்பிட்றேன். இந்த ரோஜா பழம் சாப்பிடுறான். இதுக்கு வயசு இல்லை அப்படி. நான் மெக்கானிக்.
சரி,
அம்மா அப்ப வெள்ளத்துக்கால வாரா. அவன் எங்க போட்டு வாரீங்க?
நான் எங்க கட்டணும்? நாங்கள் வீட்டில் மரம் கட்டின வராதானே.
அதுதான்
வைக்கக்கூடாதா?
கிளாம்
ஆனா லைட்டுக்கு சார்ஜ் போடுறாங்க. சரி, ஆண்டு என்ன மாதிரி தான் இப்ப
போட்டு பார்த்தது.
நான் தான்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமும் வளமா போல வந்துட்டு எங்கே விட்டு இங்கே தண்ணி கணிக்கிறோம்.
தண்ணி கணிக்கிறோம்.
பாத தெரியும் தண்ணி நிற்கிறோம். ஓகே, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு இப்போ நித்ராவில் வந்துட்டு எழும்பிருக்கோம். நம்ம நேரம் வந்து சரியாக வந்துட்டு இப்போ பன்னெண்டு மணி ஆகுது.
ஆ, பன்னெண்டு முக்கால்.
ஓ பன்னெண்டு மணி ஆ பன்னெண்டு முக்கால் ஆகுது. அப்போ வந்துட்டு நானும் அம்மா வந்துட்டு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இப்போ தான் வந்து நான் நித்ரா எழும்பினா முகம் கூட இன்னும் காலை வேலை என்ன இங்கே வா சரத்தோ நிற்க தெரியும்.
ம்,
முகம் கூட காலை வேலாமா
பன்னெண்டு முக்கால் தண்ணி மூங்கல் இல்லைன்னா நம்புங்கள்.
என்ன கலவையில் இல்லை, இப்போ தான் எழும்பி இருக்குது.
ஆ
அப்படித்தானே.
ஓ அப்போ வந்துட்டு நானும் அம்மா தான் முதல்ல காய்ச்சி கொண்டு. ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ திடீரென்று வந்துட்டு நானும் அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க இருந்தாங்க. அத்தையை பார்க்குறாங்க என்ன திடீர்னு வந்து நல்ல மழை வந்துட்டு வந்துட்டு அப்போ நான் எழும்பி வாரேன்னு சரியான முறைக்குமே மழை பெஞ்சு கொண்டு இருந்தது.
ம்,
அப்படி ஓகே, எங்கே வீட்டை வந்துட்டு பார்த்தா தெரியும் மழை பெஞ்சாலே வீட்டை ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்குமே. நம்ம அம்மா அதில் ஆட்டம் எங்கம்மா இல்லை மெக்கும் பிடிக்கிறது தானே வாடி சத்தம் கேட்க நில்லுக்கும். ஆ அப்போ வந்துட்டு வீட்டை ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கும்.
எங்க
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு தண்ணி வந்துட்டு நிற்கிது. அதே மாதிரி காட்டு மெக்கு கிடக்குன்னு சொல்கிறேன்.
எங்கடா அடக்கு மேய்க்கு?
நீங்கள் மெக்கு கிடக்கிற மாதிரி தான் காலை வரையும் காலையில் தட்ட சத்தம் ஃபுல்லாக கேட்கும் அங்கே வீடியோவில். அப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு அம்மா நானும் வந்துட்டு என்ன செஞ்சா அம்மாவுக்கு நேற்று பார்த்துருப்பீங்க துணி வந்து எடுத்து கொடுத்தானே துணி வந்து எடுத்து கொடுத்தா உடுப்பு தைக்க போறான்னு சொல்லி வந்துட்டு அந்த உடுப்பை வந்துட்டு தைப்பமான்னு தான் இப்போ நானும் அம்மா வீடியோ எடுத்து தைப்பமான்னு யோசிச்சாங்களே என்ன அப்படி இல்லை.
ஓ ஓ,
ஆ அப்படி தான் வந்துட்டு யோசிச்சு இருந்தாங்க. அப்போ இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த உடுப்பை தான் வந்து தைக்க போகிறோம். நம்மளை வந்து தைக்க போகிறோம். அப்படியே வந்துட்டு இந்த எங்கள் வீட்டை கொஞ்சம் மலையை காட்டிட்டு இங்கே வாங்க.
சுத்தி வர காட்டி ஒருடா.
ஐயோ ஏதோ நடந்துட்டு அம்மாவுக்கு. சரி, அப்போ வந்துட்டு சுற்றி மலையை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு தைப்பலாம் தைக்கலாம்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வருமே என்ன.
ம்,
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வெள்ளத்தை பார்த்துட்டு அப்படி உள்ள தைக்கலாமே என்ன. ஓகே, பார்த்த தெரியும் அம்மா இப்போ வெள்ளத்துக்கால வாரா. அவன் எங்கே போட்டு வாரீங்க? ஏன்
கடையாச்சி கொடுத்தேன் நான்.
கறியே காய்ச்சி கொடுத்த நீங்களா அத்தைக்கு?
ஆ ம் அம்மா மொழியோ
எப்படி மழை திடீர்னு பிடிச்சிட்டு இருந்தேன். கண்ணை காணையில கொண்டு பாப்போம். நல்ல மழை பெஞ்சிருக்கு என்ன.
ம்
அப்போ அம்மா வந்துட்டு வந்து நிற்கிறா.
ஆ போவன் அவன் என்ன போகல, பஞ்சாப்பாடு கட்டினோம்.
பையன் நமக்கு
அது மழை தானே போகல.
குளிக்கிறதுல
குளிக்க வேண்டாம், குளிக்க போய் ஐயா குளி அள்ளி.
இதில் குடிக்க டள்ளி வத்தியை பார்க்க போன நேரம் போடு, நான் பின்னேரம் போய் பார்ப்பேனேம்மா.
ஓ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் இப்போ போங்க இப்போ போங்க.
இப்போ போடுறடா போய்.
ஓ
அப்போ சரி, நாங்கள் இதை கொடுத்துட்டு போவோம் என்ன? ஆமாம், அப்படி மழை அவ்வளோ நல்ல கஞ்சலாக கிடக்குண்ணே.
அது உனக்கு பிளாக் பிளாக் கஞ்சல் மாங்கஞ்சல் எல்லாம் தான்.
அம்மான காலம்பு தான் கூட்டி விட்டு நான் ஆஹ் அது நம்ம தண்ணியை பக்கத்துல வடிகிறது இதுல வடிகிறது
ம், தண்ணி வழி தானே அங்கால.
அந்த தண்ணியே இருந்தாங்க.
இதெல்லாம் வருது
ஆனால் நாங்கள் வீட்டில் மரம் கட்டின வராதானே.
அதுதான்
கனவு காணும்.
நீ கட்டுவிய மரம் கட்டுவிய?
நாளை கட்டுறோம், நாளைக்கு.
ஆமா, தண்டா மழையண்டும் இல்லாம நாளைய கட்டுவோம்.
ம், நாளைக்கு உடனே நாளைக்கு பாருங்க, வெளியே விரிச்சிட்டு கான்கிரீட் போடுறேன்.
இது இதுல சுடு தண்ணி குடிடுது சரியா என்ன? ஆனா இதுல
தண்ணி அடிக்கூட காவாலி போடுவோம் வீட்டுக்கு.
இங்க இதுல சுடுது.
ம் ஏ
அங்கால போய் இங்கே இல்லைங்க.
ஓ
ஆனால் ஸ்விம்மிங் பூல் மாதிரி கிடக்கு தண்ணி.
ஆ இது நாரி நேரமடா விருதன்னு கேட்டுற துணிங்குள்ளோ என்னது அது என்னது?
என்னண்டு ஸ்விம்மிங் பூல் நீந்தலாமே என்ன இதில்?
ஆ இதுல நீந்தரா இனி
இப்போ நாங்கள் தையலுக்கு வந்துட்டு இதில் வந்து மழை வந்தோடனே திடீர்னு எடுத்து நிற்கிறோம் என்ன?
பள்ளஞ்சையில் விடலாமடா கடராசியில் இப்படியே விட அப்படியே போகும்.
கிராக்கணேம்மா கிராக்கண நானும்
கொண்டு கொண்டு வா கொண்டு வா விட்டு பார்ப்பேன்.
கொண்டா கொண்டா. ஆமாம்மா, சரம் கட்டிட்டீங்களே இந்த பக்கண்டு.
கட்ட விட ஆளுக்கு இல்லை
அம்மா பாங்க சரத்து மாதிரி கட்டிட்டா.
தண்ணி
இது கொஞ்சம் புள்ள தண்ணியாக தான் வடிவா இருக்குமே.
அதுங்கிற முத்த மண்டை வழியா வெள்ளையா காட்டுது.
ஆ,
கூடத்து ஊத்த தண்ணியாக
என்ன அம்மா கறி காய்க்கணும்?
இங்கே அம்மா கப்பல் செஞ்சு.
சிக்கன் சிக்கன் அது அண்ணி காட்டினா
இந்த வெள்ளிக்கிழமை
ஆ ஐயோ,
காட்டினா மற்ற கேரட்டு உருளைக்கிழங்கு தக்காளி பழம்
ஐயோ
ம், கப்பல் கவுண்டுட்டு அம்மாண்டு.
இது இதே மாதிரி தான் எங்கட கனவும் கவலும்.
புளி
அம்மான் சொத்தி கப்பல் கவுண்டுட்டு.
அம்மா கூட புறாசி அம்மா நான் சமைச்சிட்டேன்.
அங்கால கொண்ட விடுங்கோனே, அங்காலே இங்கே வேற வடி
அது புளியாளி இல்லை விட
இங்கே கப்பலை பாங்க அம்மா, அப்படி கப்பலை பூ சிறமைய கிடக்கு.
இங்கே ஓடுறது கஞ்சல் கொஞ்சம் விழா கஞ்சல் மாங்கஞ்சல் அங்கே போடுறது
ம்,
எனக்கு தண்ணி வர்றது
ஒரு கஞ்சல்.
இங்கே பாருங்க, தண்ணியை பாருங்க, தண்ணி வடி.
வாவ்
அங்கே மோட்டர் சைக்கிள் போகுது அதில்.
புல்லட்டு புல்லட்டு போய் எடுத்து விடுறாங்க.
ஐயோ காட்டுவேன்
நாங்கள் கால் வைங்க பாப்போம்.
சட்டங்க
ஐயோ ஊற்ற தண்ணிங்கம்மா.
ஹே அடே
இது ஊத்துவாங்க மேல.
அண்ணே ஊற்ற தண்ணிங்க ஊத்தானே. ஐயோ குளிக்காம நடங்க நடக்கம். வாங்க நாங்கள் தெப்பம் வாங்க வாங்கோ. என்ன சாப்பிட்றீங்க?
அது அந்த பூவின் வளர்ந்துட்டு தண்ணி கால
ஆ ஆ பூண்டை அந்த தூரத்தில் நடக்க. இங்கே பாருங்க அம்மா இந்த வந்துட்டு பழம் சாப்பிட்றேன். இங்கே பாருங்க அம்மா வாங்கி கொடுக்கும். இங்கே பாருங்க அம்மா, அம்மா இங்கே பாருங்க பழத்து.
அது நான் கண்ட நான் இங்கே பார்த்தேன். நான்
ம் ம் இங்கே ஒரு மரங்களை பார்த்தா தெரியும் எவ்வளோ அப்படியா பூவெல்லாம் இருக்கு. அம்மம்மா கூப்பிடு. அம்மம்மா வந்து இப்போ தான் அத்தோட சமைச்சு கொடுத்துட்டு வந்த வேணே. இங்கே வாங்க அம்மம்மா, இங்கே வாங்க வாங்க சொல்றேன். அம்மா என்ன சொல்றேன்னா தனக்கு குளிராக்கி விடுவோம் அம்மா கண்டு கையை கால் இழுத்துட்டு பயப்படுறா.
நீ பின்ன விளையாடுற ரெண்டு தண்ணி
இந்த வயசுல உங்களுக்கு கையை கால் சும்மா இழுக்க போகுது.
குளி
நாங்களும் இருக்கிறோம் தானே. எப்படி பூ வேணும்? இங்க அம்மம்மா கொண்டு வச்சுருவோம். இங்க வாங்க. வைக்கலையா? ஏன் ஏன் வைக்க கூடாது? வைக்கலாம். படி வாக்குறது.
ஆத்து தண்ணியை பார்க்க
ஏன் அம்மா பூ வைக்க கூடாது? நீங்க நான் வைக்க ஏன் வைக்க கூடாது?
நீ வைக்காதுக்க.
ஏ அம்மா
ஆ
ஏன் சொல்லுங்க.
தண்ணி தான்
இப்போ தலையில வைக்க கூடாது, காதுக்கு வைக்கலாம் தானே.
விடாடா, உனக்கு விசராக்கி போட்டு
இங்க பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு. அம்மம்மா பாருங்க. இங்கே ஆமா அப்படி இருந்துட்டு அம்மா பூ கொண்டு வெட்டு வெட்டுற பிளான் இல்லை இந்த முறை.
வட்டியாரு கேட்டா போட்டி சொல்றேன்.
இப்போ ஓட்டி இருக்கீங்களே. ஏன்டா அம்மம்மா வந்துட்டு போன முறை வந்துட்டு வீடியோ எடுக்கிற இடம் தாங்களே இதுதான். நான் வந்து நான் அங்கே போன இடத்துல அப்படி எல்லாத்தையும் பட்டி போட்டீங்களே என்ன?
நீ நெட்டிக்கா கிடக்க விட்டு அனுப்பி சைட்டாலே ஒரு காலத்தான்
அம்மா சைட்டா எடுக்க நல்லா தான் இருக்கு. நல்ல இடம் தான், வடிவா இருக்கு. பட்டி விட்டா நல்ல வடிவா இருக்கும் வீடியோ.
பார்த்தேன். இப்போ உங்க தண்ணி
வாங்க அந்த தண்ணி கணிக்க கடிக்க
சரி ஓகே, நாங்கள் வந்து கண்ணை காய்ச்சி கொள்ளலாம். உள்ள போயிட்டு தைக்க பார்ப்பேன். கால் கழுவுறீங்களே
என்ன நம்ம இனி போறதோன்னு மழையாண்டா அங்க தெரியாது. அங்க மழையாண்டாலும் பன்னெண்டரைக்கு சாப்பாடு கொண்டு ஜனம் போறது.
அண்ணே, உள்ள விட மாட்டாங்களா செக்யூரிட்டி?
அவ விளக்கம் இல்லாத ஆள். ஒரு மணிக்கு தானே
செல்லுவோம் போவாங்க தானே, செல்லுவோம் சாப்பிடுவோம்.
அவன் என்ன சாப்பாடு கொடுக்க போறேன்னு சொல்லுவான்.
ம் நான் ஒரு தினைக்கு போய் பார்த்து கொண்டு
என்ன அது போய் எங்க சாப்பாடு சொன்னா சாப்பாட்டை கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னா நாங்க டப்புன்னு ஓடுறதோ.
இப்ப மழைக்கு அவங்க விடுவாங்க.
ஆமா விளக்கம் விளங்காதம்மா, சத்தம் போடாம இருங்கோ. காணும்.
பாத்தீங்க அம்மா மாமா சண்டை என்ன? ஏன் சண்டை வர்றீங்க?
ஆஸ்பத்திரி போனேன் சென்று போட்டான்.
நேரே உள்ள விட மாட்டாங்களே.
ஆ
ஓ பூஜா ஒரு அம்மா கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கலாம். என்னம்மா அம்மா பாருங்க.
ஆ
அம்மா ஏன் காலை அவ்வளோ நல்ல உடுப்புலாம் போட்டு நிற்கிறீங்க? எங்கே பார்ப்பீங்க?
ஆஸ்பத்திரி போன கூட நீ வந்த
ஆ சரி பின்னே போவோமே.
நான் சரி நிரம்பு நிரம்பு
ம் நானும் அம்மா போவோம்.
வேலைக்கு போவோம், இப்பயே போங்க.
இப்போ இவன் நிற்கட்டேன் அம்மா அதில்.
இல்லம்மா அடியே
அது மாமாடா மாமாடா காய்ச்சி போடும் போடுவாங்க.
ஓ சரியா.
ஆ
என்னென்னாலும் புத்தியா செயல்படுவா தெரியுமா?
ம்
ஒன்று தானே கேட்டாங்க.
புட்ட வச்சு கொண்டு வருவது நானும்
ஓ
ஏழு மணி இப்ப ஏழு அடி
என்ன அம்மா ஏழ ஏழாண்டு ஒன்று இருக்கிற வாட்டி நம்ம குழந்தைக்கு அம்மா கேட்கிறேன் என்ன வானம்மா ஒன்று குழம்புறா
ஏழா ஏழா
சண்டே பாருங்க ரெண்டு பேருக்கு.
ஏய்
அம்மா எட்டு குழம்பு தானே அம்மா.
நான் அடிக்கிறாப்ப ஏழு மணி
என்ன அம்மா இப்ப இப்ப காலங்க சொல்லிருக்கணும் மாமாட்ட போண்டு அம்மா விட்டா கலன்னு இருப்பா தெரியுமா? ஆயிரம் அளவுல ரெண்டு கப்பா ஒரு கப்பாட்ட என்ன விட்டு விடுறீங்களா? அதுல
உங்க உள்ளாட்டு பன்னெண்டு மணிக்கு நான் எங்க கட்டணும்?
அப்படித்தான் போகலாம்.
ஆ
இது சண்டை நடக்குது இந்த வீடியோட.
என்ன அது சண்டை படுறேன் இல்லையே, கதைக்கிறேன் இல்லையே.
ஆ
இல்ல அப்படிதான் தாண்டா போகலாம் இல்லடா.
ஆ
அந்த எங்க போனாலும் நான் வந்து இங்க சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா குறையில.
ம் நீ போ அமைதி, நான் போகிறேன்.
இங்க வாங்க, ரியலா சண்டை நடக்குது.
நான் நாலு பிள்ளைக்கும் போக மாட்டேன்.
அப்ப அதனாலதான் நான் வர புட்டை வச்சு வைக்க நேரம் முன்னேரம் பார்த்துட்டு வர நான் நமக்கு வரக்க போனோட வருவேன்.
சொல்லுவேன் ஏன் சொன்னா தானே.
ஆமா, டிவி இல்ல அடிச்சு போட்டது தெரியும். இந்த கதை தெரியா உங்களுக்கு?
ம்
உண்மை டிவி அடிச்சிட்டு
ஐயோ
டிவி அடிச்சிட்டு பாருங்க போய்க்குமே. இங்கே வாங்க. உங்க
வெடிக்குதானே இப்ப போடான அங்கே துவானம் போட்டு போச்சு.
குமாரம் அங்கே எங்கே வர்றது?
ஐயோ
தூவானம் பாட்டு தான் மாமா சொன்னேன், சட்டம் கேட்குது, அவன் படிச்சு போட மாட்டேன்.
அது அது பூசுவான் ஆரோக்கியம் பூசா
பூசு இந்த டிவிக்கு
எங்க
ஏதோ ஒரு உள்ளுக்காம பூசிங்களா அப்படி சீரண்டு
நீ மோத்த கழித்து வா.
சரி, நாங்கள் மோத கழிட்டு தைச்சிட்டு போவோமே நம்ம.
ஆ சாப்பிட்டு போ.
ஓகே. ம் சரி, அம்மம்மா வந்துட்டு ஏதோ செஞ்சிடா. என்ன செஞ்சார் உங்களுக்கு?
ஆனா லைட்டுக்கு சார்ஜ் போடுறாங்க சேர்ந்து ஆண்டு கேட்குறோம். என்ன மாதிரி தான் இப்ப
என்ன செய்யறது?
இது மங்கி போச்சடா அந்த ஒன்றும் இல்லடா.
அந்த வயர் இருக்காது பேட்டை வச்சேன் பார்த்துருக்காத கட் பண்ணி போட்டு இருக்கா சார்ஜ் போடுவாங்களா குடுறா இருக்கா போடா
ஓ அந்த வேற செய்தாரா
ஏன் வேலை செய்யாதாமா?
பத்தாது
போ.
பத்து தானே லைட்டு இஞ்சி.
அது சொட்டுடா இங்கே சொட்டு
இது என்ன நடந்தது?
சார்ஜ் போடலாம்.
ஏ என்ன நடந்தது?
அது மூஞ்சி வந்து
ஏ
முடிஞ்சு வந்தடா செய்தாரா நீ
ஏ செய்ய தெரியும், புதுசாக தான் இருக்காம.
புதுசாக.
ஜப்பா.
அந்த வயரை வெட்டி போட்டு இருக்கா அந்த
ம்
ம்
சொன்ன வேற வயர் கிட்ட கண்ட அதை அந்த சார்ஜ் போடுறதுதான் இடம் உடஞ்சது.
ஆ
அவருக்கு வெட்டி போட்டு செய்து கூடாது.
ஆ
இருக்கே சார்ஜ் போடாதோடா அப்படி கொடுத்தா முடியாது.
அம்மம்மா நீங்களுமே சண்டை பண்ணீங்க இப்போ?
ம் அம்மாவோட கொஞ்சம் சண்டை விடாம
ஆ ஆமாம், தொண்டை தெரியும் வந்த அம்மம்மா அம்மா
நான் வா அந்த சாப்பிட்டு
ஓ
ஆமாம்மா. நே அம்மா தொண்டை தெரியும்.
ம்
ஆ
நீ போடா குளிக்கடா போடா.
மோத்த கழிச்சு வா சாப்பாடு தரேனா
சரி, நான் போய் மோத கழிட்டு ஓடி இல்லாம மாக்கள் வந்துட்டு சாப்பிடுங்க. என்ன
நாங்க சாப்பிட்டு பார்க்குறோம்.
எங்கே போறீங்க?
அங்க
இப்போ சண்டை சண்டை போட்ட நீங்கள் இல்லை? ஆ
நான் சண்டை வைக்கிறேன் நான்.
ஆமாம்மா, எனக்கு என்ன கதை பிடிச்சது பள்ளிக்கிழமை?
இந்த பருப்பு வாழைப்பத்தியில சம்பல், கத்திரிக்காய் குழம்பு, பருப்பு, உருளைக்கிழங்கு சோயா மீட்டும், அப்பளம் மிளகாய்.
ம் ஆ ம் ம் ஆ அப்பளம் மிளகாய் இங்கே பாருங்க சாப்பாடு.
அவ வந்து சாப்பாட்டை கட்டுப்பிட்டு
எனக்கு புட்டு. நாங்கள் சாப்பிடுவோம்னு பாருங்க. எப்போ பார்த்தாலும் டிவி போட்டு ஓடி தான் இருக்கும். என்ன
அவன் எங்க இருக்கிறான்? நீ பார்த்து கொண்டு போயிட்டான்.
ஒன்றா டிவி பார்த்த கண்ணு இருக்குல்ல கூடாது.
ஆ ஒன்னு பொங்கலோட வழக்கு அது கண்ணு
ஆ யார் உழைச்சினான்?
ஆறு ரெண்டா வழக்கு பார்த்துட்டு
போய் நானும் சாப்பிடுவேன்.
பாப்பா நல்லா
ஆ
ம் வாங்க சாப்பிடுவோம். நானுமே வந்துட்டு பக்கம் குளிச்சுட்டு
துணியோட கணக்கு கொண்டு வச்சு
என்ன நானும் குளிச்சுட்டு பக்கம் இல்லை டிஷர்ட் தான் போட்டுருந்தேன் முதலும். அப்படி அதையே போட்டுக்கொண்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்திருக்கிறேன். அம்மா எனக்காண்டி புட்டெல்லாம் அமைச்சு வச்சுக்கா அன்னைக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் பாருங்க, அம்மா புட்டெல்லாம் அமைச்சு வச்சிருக்கா.
வழக்கத்தமிழ் முடியுது.
வாழை வாழைப்பூ வாழைப்பத்தி
வாழைக்கு
வாழைப்பூ
வாழைப்பூ வாழைப்பூ சம்ப பக்கம் முடிஞ்சு நல்லா கிடக்கு.
வாழைப்பத்தி
அப்படி
நான் முந்தி பார்க்குறேன், இந்த சம்பல் போட்டு பார்க்குறேன், அந்த மாதிரி தான் கிடக்கும்.
ஆ போட்டு பார்த்தது
நான் தான்
அவ்வளோ அப்போ ஆறு மணிக்கு வருவ வேற வேற
ஏய் நான் எல்லாம் கொட்டி எல்லாம் பட்டி உள்ள கூட ம்
வேணா மனமான வாழை பத்திய மட்டும் வட்டி வச்சுட்டு ஆளை பார்க்க காணையில தெரியுமா? நான் சமைச்ச முடியா வந்திருக்கிறதா?
நான்
மக்கள் போயிட்டு தானே பார்த்தீங்க.
ம்
ஐயா நான் சும்மா தான்.
ஊருக்கு பேர் என்ன சொல்லுவாப்பா? ஐயோ இந்த பிள்ளைக்கு உதவியா இருப்பேன். இப்ப இப்ப ஒன்றும் செய்யறது இல்ல.
பாத்தியா வாரே
ம்
என்ன காலை என்ன உடம்பு எல்லாம் செய்த அப்புறம் தான் எழும்பிட்டாங்க.
செய்யும் போகணும்.
ஆஹ் வேணும் சொல்றது. ஐயோ நான் அங்க பட்டா தனியா போப்பேன்.
ம்
இங்க வராதாங்க நாளைக்கு மாமா கிட்ட வரணும்.
நானும் கிடையாது. எல்லாம் மறுபடியும் எல்லாரும் படிச்சிருவாங்க.
என்ன மதக்குட்டி
ம் அதை கேட்டதான் நான் பழம் தண்ணிட்டேன்.
அம்மா மகக்குட்டி அப்படின்னா பையன்
அது மறு குட்டி சொல்லு.
நல்லா இருக்கணும் தம்பி.
சாப்பிடலாம் நல்லதுடா.
மாத்திரமே
ஆ
ஆ ஆ
கடவுளோட இல்லை வழக்கமாக
ம் மாமாவே இப்போ பேர் சொல்லுது.
இங்க நாளைக்கு அப்படி கேட்டாங்கன்னா பூ இருக்கு, அந்த பூ பூ அதில் கூட நெஞ்சு புறா இருக்கும்.
ம்
அன்னைக்கெல்லாமே நல்ல தெரியுமா?
ஓ
அன்னி வரத்தாங்க நினைச்சிட்டு கொடுத்தா அச்சேப்பா வருவாங்க கிடக்கு சாது அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சம்பளம் சரியா?
இன்றைக்கு வந்து சாப்பிட்டு அத்தை வைக்க போனா இன்றோட வீடியோ வந்து மாதிரி சண்டையோட மாதிரி தானே.
எங்க
அம்மா அம்மா சண்டை வந்தோடனே வீடியோ மாட்டிட்டு தையல்
சண்டை சண்டேண்டா
ம்
அம்மாவுக்கு நாளை உடுப்பு தைக்கிற வீடியோ வந்து நானே பார்ப்பேன்.
ம் எல்லாரும் இந்த இப்போ இப்படி
இன்றைக்கு நாங்கள் மழை குளிருக்கு நாளை இருக்கிற நித்திர எல்லாரும். மாமா எப்படி மழை துணி வந்து
எல்லாம்
எப்படி மழை?
அதனால
ம்
இன்னும் உள்ள
சும்மா வெயிலாக மீன் பண்ண நிற்கிறாங்க.
ஆ அம்மானு தண்ணி
அது நாலு ஐட்டம் வேணும்.
இங்கே கூட
போடுறதும் கிடக்கிறது, போடுறதும் கிடக்கிறது.
ஆ ஓ
அதான் நிற்கிறது வீட்டு ரெண்டு நாள் ஃபுல்லா பெய்யும் பண்ணா சரி ஆக்கிறதுக்கு குளிர் எடுத்து
ம் சரி, நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு அம்மா பேசுகிற மாதிரி செஞ்சு பார்ப்போமே.
அம்மா வெத்தில வாக்கு எடுத்துட்டா. அம்மா இஞ்சு அம்மா ஆளுண்ட பேர் அம்மா பேர்
உழைக்கு
பாத்தியோ அம்மா மாமா மாமாண்டியா கொடுத்து விடம்மா பட்டி அழறே சாப்பிடுவதான் அள்ளி
இந்த தூரத்தில் காணும். ம் அவங்க சாப்பிட ஐயோ வச்ச விட்றா
அவன் அங்கே மாறி விடுறேன்.
உழைக்கு.
ஆ
உரைக்குதோ ஒரு நெச்சம் மட்டும் இவன் தனந்த நேரம் சாப்பிட்டு இருக்கிறான்.
ஆட்டி போட்டு தண்ணி ஆட்டி போட்டு குடி.
ம் அம்மாவை இந்த ரோச்சாலாம்
ஆமா இது அந்த வேற கிடக்கண்டா நீ அண்ணாட்ட கொடுத்து செவி
இந்த ரோச்சாலாம் பழையா போடலாம். இதுக்கு வயசு செய்யணும் அப்படி.
ஓ
அது கிடக்கண்டா நான்
நான் மெக்கானிக்.
சரி.
நெய் அண்ணா
சரி, உண்மைக்கு வந்து ஆமாம் மறக்கேன் ஏன் அப்படின்னு போனேன். சரி கட்டோம்.
ஆ.
ஓகே, உண்மைக்கு வந்து பார்த்துருப்பீங்க. இதாக வந்துட்டு இந்த வீடியோ நம்மள மழை நனைஞ்சு
நாக்கு தண்ணி வந்து வாழ
மழை நடக்கும் கொஞ்சம் மழை நனைஞ்சு நெஞ்சு ஒரு மாதிரி வந்து வீடியோ எடுத்தாச்சு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அம்மா வந்து சண்டை போட்டுருக்கணும், அதையும் பாருங்க. ஓகே, இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மாவத்துண்டு.
அது இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.